அது வேளாண்மை சட்டமாக இருந்தாலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டமாக இருந்தாலும் இருக்கிற cm வக்கீலா வந்துருக்கீங்க. குற்றவியல் சட்டம், சிஆர்பிசி, சிபிசி எவ்வளவு காலமா நாங்க ஈஸியா படிச்சுட்டு இருக்கோம். அதை யாரும் மாற்ற சொன்னோம்? அந்த சட்டம் முதல்ல எவரும் சொல்லணும். ஆனா அதுல Hindi ஏதாவது ஒரு பேர் பிடிஓ ஆஃபீஸ் போங்க, சேர்மன்ல இருக்கீங்கல்ல, உங்க திட்டத்துக்கு ஏதாவது தமிழ் பேர் ஆங்கில பேர் இருக்கா? IRDP integral rural development programme இருக்கும் இந்திரா காலத்துல. அதை அழகா ஒருங்கிணைந்து உள்ள வச்சு திட்டம். ஐஏஒய் இந்திரா ஆவாஸ் யோஜனா English ல சொல்லுவாங்க, Hindi கிடையாது. இந்திரா இணை குடியிருப்பு சொல்லுவாங்க. இன்னைக்கு சர்வ சிஷ்ய அபியான் முதலமைச்சர் நாளைக்கு தான் டெல்லி வர்றாரு. என்ன முக்கியம் கேட்டேன், இந்த நித்தி ஆயோக், நித்தி ஆயோக் ஒண்ணும் இல்லை, திட்ட கமிஷன், பிளானிங் கமிஷன் இருந்தது. 5 வருஷத்துக்கு என்ன திட்டம் சொல்றது, இது என்ன நித்தி ஆயோக், எல்லாமே Hindi மயம். ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே மதம். எந்த மாநில கட்சிகளுக்கு அந்த அதிகாரம் வந்துடக்கூடாது. முட்டு முழுக்க BJP ஆளணும். முதலமைச்சர் அவர்கள் தான், நாடாளுமன்றமும் அவர்கள் தான், உச்ச நீதிமன்றத்தில் அவங்க எங்கால் தான், எலெக்ஷன் கமிஷன் எங்கால் தான். அப்ப நிறுவனங்களை தொலைக்கிறார்கள், அரசியல் கட்சிகளை தொலைக்க பார்க்கிறார்கள். இப்படி ஒரு மோசமான ஆட்சி இன்னும் தொடருமானால் என்ன ஆகுது? இதை கேட்கறதுக்கு யாராவது இருக்காங்க? நாம் இதுவரை கடந்து வந்த பாதை தெரியுமா? திராவிட இயக்கத்துடைய மிகப்பெரிய பெருமை எது? தந்தை பெரியாரோ, பேரறிஞர் அண்ணாவோ, கலைஞரோ, திராவிட இயக்கமோ என்ன சாதிச்சு கேட்கிறீங்கல்ல? இந்தியாவுடைய அரசியல் சட்டம் எப்படி வந்து தெரியுமா? 1947 வெள்ளைக்காரன் நம்ம விட்டு வெளியே போக சொல்லிட்டு அதுவரை துப்பாக்கி முறையில் ஆண்டு கொண்டிருந்தாங்க. அதுவரை துப்பாக்கி முறையில் அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்தாங்க. 542 சமஸ்தானம், இத்தனை மொழி பேசுகிற மக்கள் சுதந்திரம் கொடுத்துட்டான். நாம் எப்படி ஆளப்போகிறோம்? ஒரு பெரிய கவலை. சுதந்திரம் கிடைத்த யாருமே நீங்க கொஞ்சம் எடுத்து படிச்சுதான் கொடுத்தாங்க. எப்படி இந்தியாவை ஆளப்போகிறோம்? என்ன கவலை? இந்த நாட்டுல எத்தனை மொழி? 6000 மொழி இருக்கு. எத்தனை மதம் இருக்கு? இந்து, இஸ்லாம், கிறிஸ்துவம், ஜைனம், சீக்கியம். அந்த இந்து மதத்துல எத்தனை பிரிவு? சைவம், வைணவம் எல்லாம் இருக்கு. அப்ப மதங்களால் பிளவுபட்டிருக்கிறோம். சாதிகள், தொடக்கூடிய சாதி, தொடாத சாதி, படிக்காத சாதி, படித்த சாதி, முன்னேறிய ஜாதி, ஆதிக்க சாதி, இத்தனை சாதிகள். மதம் வேற, ஜாதி வேற, மொழி வேற, ஏன் உடை வேற. நம்ம கட்டுற வேட்டியம் இல்லை. ராஜஸ்தான்ல இருக்கிற பைஜாமா நம்மகிட்ட கிடையாது. நம்ம சாப்பிடுற இட்லி அங்க கிடையாது. காஷ்மீர்ல சாப்பிடுற புலாவ் அங்கிட்ட கிடையாது. மணிப்பூர்ல சாப்பிடுற கறி ஒண்ணு கிடையாது. உணவு வேற, உடை வேற, பழக்க வழக்கங்கள் வேற. நம்ம காலையில 6 மணிக்கு 7 மணிக்கு 8 மணிக்கு 9 மணிக்கு போகணும். டெல்லியில வந்து பாருங்க, எல்லாம் 8 மணிக்கு எல்லாம் 8 மணிக்கு போகணும். இங்க என்ன 7 மணி தான் பண்ணிக்கிறோம்.
அப்ப கலாச்சாரம் வேற, உணவு வேற, உடை வேற, ஜாதி வேற, மதம் வேற, மொழி வேற, இத்தனை வேறுபாடுகள். இத்தனை வேறுபாடுகளை வைத்துவிட்டு வெள்ளைக்காரனை எழுப்பிவிட்டு நாம் எப்படி இந்த இந்தியாவை ஆளப்போகிறோம், நாம் எப்படி வாழப்போகிறோம் என்பதற்காக அரசியல் நிர்ணய சபை உருவாக்கி 2 ஆண்டு காலம் பேசி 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 அரசியல் சட்டத்தை உருவாக்கினார். அந்த அரசியல் சட்டத்துல தான் 2000 ஆண்டு காலமாக படிக்காமல் இருக்கிற ஆதி திராவிடர்களுக்கு என்ன உரிமை, பிற்படுத்தப்பட்ட மக்கள் இருக்கிறார்களே அவர்களுக்கு என்ன உரிமை, இஸ்லாமியர்களுக்கு என்ன உரிமை, கிறிஸ்தவர்களுக்கு என்ன உரிமை, மொழி சிறுபான்மை இருக்காங்கல்ல, தமிழ்நாடு தமிழ்நாடு, ஆனா தெலுங்கு பேசுறவங்க இருக்காங்க என்றாலும் கூட அவர்களுக்கு மொழி வாரியாக உரிமை கொடுக்கணும். அப்ப மொழி சிறுபான்மை மக்களுக்கு என்ன பாதுகாப்பு, மத ரீதியான மக்களுக்கு என்ன பாதுகாப்பு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்ன பாதுகாப்பு? இந்த பாதுகாப்பை வைத்த பிறகு இந்த பாதுகாப்பை அரண் செய்வது யார்? உச்ச நீதிமன்றம். அந்த உச்ச நீதிமன்றத்திற்கு அதிகார வரம்பு என்ன? நாடாளுமன்றத்துக்கு சட்டமன்றத்துக்கு அதிகாரம், அந்த சட்டமன்றத்துக்கு அதிகாரம் என்ன இருக்கு? எலெக்ஷன் கமிஷன் ஜனநாயகம் நடந்துவிடும், தேர்தல் நடத்தணும், தேர்தல் நடந்தால் மக்கள் நல்லா இருக்க முடியும், நல்லாட்சி கிடைக்கும். அப்ப எலெக்ஷன் கமிஷனுக்கு வரம்பு என்ன, அவர்களுக்கு என்ன பவர்? இவற்றையெல்லாம் 2 ஆண்டு காலம் தினந்தோறும் உட்கார்ந்து சிந்திச்சு சிந்திச்சு பேசி எல்லாம் ஆவணமா இருக்கு. சும்மா சொல்லல. அரசியல் நிர்ணய சபையில் நடந்த விவாதங்கள் பெரிய தொகுப்பாக இருக்கு. இவ்வளவும் செய்த பிறகுதான் இவ்வளவு வேற்றுமைகளை நாம் அங்கீகரிக்க வேண்டும். இந்த வேற்றுமைகளை ஒப்புக்கொண்டு அங்கீகரித்து அதில் ஒற்றுமையாக எப்படி இருந்திருக்கிறதா அரசியல் சட்டம். மதசார்பின்மை, ஜனநாயகம், இறையாண்மை எல்லாம் சேர்ந்துதான் அந்த அரசியல் சட்டத்தை இன்றைக்கு மாற்ற வேண்டும் என்று ஒரு துடிப்பார். இந்த தடவை எண்ணிக்கை அதிகமாக இருந்தா நானும் ஒன்று அரசியல் சட்டத்தை மாற்றிருக்கோம். ஆனால் இவ்வளவு பெரிய கொடூரம் நடந்து கொண்ட தேசத்தினுடைய தன்மையே மாற்ற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற பிஜேபியை எதிர்த்து கொள்கை ரீதியாக உங்களுடைய மதவாதத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்கள் அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாது என்று சொல்லுகின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அதனாலதான் என்னெல்லாம் பார்த்தா நான் என்ன பெரிய பெரிய என்ன முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மனிதனைத்தான் இந்தியா பார்க்கும். மம்தா பானர்ஜிக்கு ஆட்சி இருக்கு, கட்சி இருக்கு, தத்துவம் கிடையாது. திராவிட தத்துவம் என்ன? ரெண்டே ரெண்டு தத்துவம் தான் இந்தியாவுல. ஒண்ணு சமஸ்கிருதத்தை அடிப்படையாக கொண்டு ஆரியம் அவர்கள் திருப்பதி, இன்னொன்று தமிழை.